சுற்றி வளைப்புக்கு சென்ற காவல்துறையினர் மீது தாக்குதல், சந்தேக நபர் கைது. யாழில் திடீரென மயங்கி விழுந்த மாணவன் உயிரிழப்பு. பாடசாலை மாணவி ஒருவர் மர்மமான முறையில் மரணம். 2300 பட்டதாரி ஆசிரியர்களின் நியமனம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் ஏற்படவுள்ள மாற்றம். மகனுக்காக ஆர்டர் செய்த ஐஸ்கிரீமில் பூரான், அதிர்ச்சியடைந்த தாய். 81 வயதான முதியவரை திருமணம் செய்த 23 வயது இளம் யுவதி. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, பலர் காயம். ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த சந்தேக நபரை கைது செய்ய சென்ற 2 காவல்துறை உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இரு காவல்துறை உத்தியோகத்தர்களும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நீர்கொழும்பு மெடபிட்டிபான பிரதேசத்தை சேர்ந்த 33 வயதுடைய சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு சுற்றி வளைப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போது கிடைத்த தகவலின் பிரகாரம் சந்தேக நபரை அவரது வீட்டில் வைத்து கைது செய்ய சென்றபோது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தொல்புரம் பகுதியை சேர்ந்த தவராசா கோபிகுமரன் என்ற 16 வயதுடைய மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் அவரது நண்பருடன் நேற்று மதியம் கடைக்கு சென்றபோது சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இந்த நிலையில் மாணவனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அ. ஜெயபால சிங்கம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது மாணவனுக்கு இதய வால்வில் ஏற்பட்ட சுருக்கம் காரணமாகவே இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான குலன்னாவ மகளிர் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவியொருவர் நாய் வளர்த்த நிலையில் உயிரிழந்துள்ளார். 14 வயதுடைய கேன்சனி ஒல்கா ஜெயவீர என்ற மாணவி வெறி நாய்கடி நோய் காரணமாக உயிரிழந்துள்ளார். வீதியிலிருந்து ஒரு நாய்க்குட்டியை வீட்டிற்கு கொண்டு வந்து சுமார் 1.5 மாதங்கள் வீட்டில் வளர்த்துள்ளார். ஆனால் நாய் திடீரென உயிரிழந்துள்ளது. அதன் மரணத்திற்கு ஒரு மாதத்திற்கு பிறகு கேன்சனி ஒல்கா வெறிநாய்கடி நோய் காரணமாக உயிரிழந்துள்ளார்.
அவருக்கு நேர்ந்த நிலைமையால் கொலன்னாவை பிரதேச மக்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். தங்கள் செல்லப்பிராணி இறந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டால் அதை உன்னிப்பாக அவதானிக்குமாறும் மருத்துவர்கள் பெற்றோரிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் 2300 பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம்ஜயந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அந்த பட்டதாரிகள் அனைவரும் பரீட்சை முடிந்த பின்னர் நேர்முக தேர்வுக்கு தோற்றியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல், சிங்களம், ஆங்கிலம், தமிழ், ஊடகம் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு மொழிகளிலும் பட்டதாரிகளுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவது கரும்பலகையிலிருந்து பெரிய திரைக்கு மாறுவது மட்டுமல்ல என்று குறிப்பிட்ட அமைச்சர் எதிர்வரும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்திற்குள் பாடசாலைகளுக்கு 2500 அதிநவீன ஸ்மார்ட் பலகைகளை வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சையில் இருந்து மாத்திரம் பெற முடியாது என கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேம்ஜயந்த தெரிவித்துள்ளார். தரம் 4 தொடக்கம் 5 வகுப்பறையில் படிக்கும் போது பரீட்சை மதிப்பெண்களில் 30% பெற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அதை முறையாக மதிப்பிடுவது ஆசிரியரின் பொறுப்பு எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களின்படி தரம் 1 தொடக்கம் 10 வரையான முன்னோடி திட்டங்கள் 2025ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலமாக எதிர்காலத்தில் மாணவர்கள் 21 வயதிற்குள் முதல் பட்டங்களையும், 23 வயதிற்குள் முதுகலை பட்டங்களையும், 27 வயதிற்குள் கலாநிதி பட்டங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு ரகசியமாக தப்பிச் செல்ல முயன்ற இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலையை சேர்ந்த இளம்பெண் மற்றும் ஒரு நபருடன் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போதே விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 15/6/2024 அன்று இரவு 8:25 மணியளவில் தோகா நோக்கி செல்வதற்காக கட்டார் ஏர்போஸ் விமானமான KR 655 செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது அனைத்து விமான அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை மையத்தில் கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை குறித்த இளம்பெண் சமர்ப்பித்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்தில் வித்தியாசம் காணப்பட்டமையினால் தலைமை குடிவரவு அதிகாரியிடம் விசாரணைக்கு அனுப்பி அனைத்து ஆவணங்களையும் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் குறித்த பெண்ணின் கடவுச்சீட்டு போலியானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது இங்கிலாந்து கடவுச்சீட்டு வைத்திருக்கும் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய நபரும் பெண்ணுடன் விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த நிலையில் அவர் குறித்த பெண்ணை இங்கிலாந்துக்கு அழைத்து செல்வதற்காக தரகராக பணியாற்றியவர் எனவும் தெரிய வந்துள்ளது.
இதனை அடுத்து இருவரும் குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய மகனுக்காக ஓர்டர் செய்த ஐஸ்கிரீமில் பூரான் கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தாயொருவர் பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் நொய்டாவை சேர்ந்த தீபா தேவி என்பவர் ஓர்டர் செய்த ஐஸ்கிரீமிலேயே பூரான் இருந்துள்ளது. இவர் தன்னுடைய 5 வயது மகனுக்கு வெண்ணிலா மேஜிக் ஐஸ்கிரீமை ஓர்டர் செய்துள்ளார். திறந்து பார்த்ததும் அதில் பூரான் கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக புகார் அளிக்கவும் ஐஸ்கிரீமுக்கான தொகையை திரும்ப அளித்துள்ளார். இது தொடர்பாக அமுல் நிறுவனத்துக்கு தெரியப்படுத்துவதாகவும் கூறினார். இதேபோன்று கடந்த வாரம் மும்பையை சேர்ந்த பெண்ணொருவர் வாங்கிய ஐஸ்கிரீமில் மனித விரல் கிடந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் கெபே மாகாணத்தில் 23 வயதான இளம் பெண்ணொருவர் 81 வயதான முதியவரை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்த விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவின் கெபே மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் பணிபுரிந்த 23 வயதான ஜியா பாங் என்ற பெண் அங்கு லீ என்ற முதியவரை சந்தித்துள்ளார். பின்னர் இருவரும் அங்கு பேசி பழகி நெருங்கிய நண்பர்களாகிய நிலையில் இருவருக்கும் இடையில் இறுதியில் காதல் மலர்ந்துள்ளது. இதனை அடுத்து அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். ஜியா பாங் குடும்பத்தினர் அவரது உறவை ஏற்கவில்லை என்ற போதிலும் லீயை திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் தனது பெற்றோருடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொண்டுள்ளார். அண்மையில் ஜியா பாங் ஜோடி குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் மத்தியில் எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடியின் ரொமான்டிக் புகைப்படங்களும் தற்போது வைரலாகி வருகிறது. முரண்பாடுகள் இருந்த போதிலும் ஜியா பாங் தனது தாத்தாவின் வயதுக்குட்பட்ட ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். லீயுடன் எதுவும் சாத்தியம் என்று அவர் கூறியுள்ளார். லீயின் முதிர்ச்சி, நிலைப்பு தன்மை மற்றும் ஞானம் ஆகியவற்றால் அந்த பெண் ஈர்க்கப்பட்டதாக அறிக்கை தெரிவிக்கின்றது. அமெரிக்காவில் குழந்தைகள் பொழுதுபோக்கு பூங்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது மிச்சிகன் மாகாணத்தின் ஆக்லாந்து கவுண்டில் ரைட் என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பொழுதுபோக்கு பூங்கா ஒன்றில் மர்ம நபரினால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து பூங்காவில் இருந்து 9 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களில் 2 சிறுவர்களும் அடங்குவதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்தவர்களில் 4 78 வயதுடையவர்களும் உள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் பூங்காவிற்கு அருகில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த நிலையில் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழந்தவர் 42 வயதுடையவர் என தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.